அட, என்ன இது? இன்னைக்கு இங்க யாருமே வரல. ம், எனக்கு யாராவது கிடைக்காமலா போயிடுவீங்க. இருங்க, இன்னைக்கு வந்து உங்களை என்ன பண்றேன் பாருங்க. ஆ, இந்த வீட்டுக்குள்ள போவோம். இங்க யாராவது இருந்தா அவங்கள புடிச்சு சாப்பிட்டுருவோம். அட, இந்த வீட்டுல யாருமே இல்ல. எல்லாம் எங்க போனாங்க? ம், இந்த ரூம்ல எங்கேயாவது இருக்கிறாங்களான்னு போய் பார்க்கலாம். அட, இந்த ரூம்லயே யாருமே இல்ல. சரி, அடுத்த ரூமுக்கு போவோம். நீங்க இங்கதான் தூங்குறீங்களா? இது யார் இது? அட, டாலிஷ்! டாலிஷ், எழுந்துரு, எழுந்துரு.
யார் அது? யார் அது? ஆ, நான் ஏதாவது கனவு கண்டிருப்பேன். சரி, நான் தூங்குறேன்.
டாலிஷ், என் கூட வா, உனக்கு சுவையான சாப்பாடு தரேன். டாலிஷ், என் கூட வா, உனக்கு விதவிதமான பலகாரம் எல்லாம் தரேன். டாலிஷ், உனக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாம் தரேன்.
என்ன சாப்பாடா? ஆனா இங்க யாருமே இல்லையே. எனக்கு தெரிஞ்சே நம்ம மறுபடியும் கனவு கண்டிருப்போம். சரி, நம்ம தூங்குவோம்.
டாலிஷ், வா, என் கூட வா.
ஆ, யார் அது? எங்க இருந்து வருது இந்த சத்தம்?
டாலிஷ், நான் தான் கூப்பிட்டேன், என் கூட வா.
ஐயோ, பேய் பேய்! அம்மா அம்மா, சீக்கிரம் எழுந்துக்கோங்கம்மா.
சும்மா இருடா, ஏன்டா கத்துற? என்ன தூங்க விடு.
அம்மா சீக்கிரம் எழுந்துக்கோங்கம்மா, நம்ம வீட்ல பேய் வந்துருச்சுமா, பேய்.
டேய், எங்கடா பேய்? எங்க பேய்?
அம்மா இங்கதாம்மா வந்தது பேய். ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஆ,
அது மட்டும் இல்லம்மா, அந்த பேய் நிறைய சாப்பாடு தரேன், என் கூட வான்னு கூப்பிட்டுச்சுமா.
என்னது, பேய் உன்னை சாப்பிட கூப்பிட்டுச்சா? நீ தூங்காம ஏன் தூக்கத்தை எங்க எடுக்கிறியா? பேசாம படு. ஏ டாலிஸ், அந்த லைட்டுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி அணைஞ்சு அணைஞ்சு எரியுது?
அம்மா, நான் தான் சொன்னேன்ல, இதெல்லாம் அந்த பேய் பண்ற வேலைதான்.
ஏ டாலிஸ், லைட் இப்படி விட்டு விட்டு எரிஞ்சா அது லோ வோல்டேஜா இருக்கும். ஆமா, நீ முதல்ல இது சொல்லு, நீ பேய பாத்திருக்கியா?
அம்மா, நான் பார்த்ததில்ல, ஆனா கேட்டிருக்கேன். அம்மா அங்க பாருங்கம்மா, அம்மா அங்க பாருங்க.
ஐயோ டாலிஸ், அங்க உண்மையிலே பேய் இருக்கு. வா, கண்ணை மூடி படுத்துக்கோ.
கண்ணை மூடி படுக்கிறீங்களா? குப்புற படுத்துட்டா என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியுமா? உங்களை இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன் பாருங்க.
இந்த பேய் கிட்ட இருந்தா நாங்க தப்பிச்சோமா இல்லையான்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.